ஹாய், எல்லாருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் நம்ம வந்து எப்படி ஒரு ஆப்ஷனை வந்து பை பண்ணலாம், செல் பண்ணலாம், எந்த டார்கெட்டில் வந்து நம்ம க்ளோஸ் பண்ணலாம், ஆக்சுவல் பை ப்ரைஸ் எவ்வளோ அப்படிங்கிறத பற்றி தெளிவாக வந்து எக்ஸ்பிளைன் பண்ண போகிறேன். வீடியோ வந்து ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். அப்போ தான் நான் சொல்ல வர்றது கிளியராக அண்டர்ஸ்டாண்ட் ஆகும். அண்ட் இது வரைக்கும் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காமல் பெல் ஐக்கானை வந்து கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடக்கூடிய வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன்ஸ் வரும். ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். ஸோ லாஸ்ட்டாக வந்து பார்த்திங்கன்னா நம்ம யூடியூப் வந்து லைவ் வர முடியாமல் போயிடுச்சு. அண்டு சார்ட்டும் வந்து ரிவ்யூ பண்ணக்கூடாது அப்படிங்கிறதுனால நம்ம எதையும் வந்து அப்டேட் பண்ண முடியல. ஓகேங்களா? ஸோ இருந்தாலுமே ஒரு சில விஷயம் வந்து என்னால் முடிஞ்ச அளவுக்கு நான் வந்து ஷேர் பண்ணிகிட்ருக்கேன். கொஞ்சம் ஐடென்சிக் வந்து மெயின்டைன் பண்ணுறேன். ஓகேங்களா? இதில் எந்த ஸ்ட்ரைக் அப்படிங்கிறது நான் எக்ஸ்பிளைன் பண்ண விரும்பலை. என்னோடய நாலேஜும் உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன். ஓகேங்களா? ஸோ இது வந்து ஒன்லி எஜுகேஷ்னல் பர்பஸ் தான். ஓகே. ஸோ இப்போ இதில் வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து எப்படி ஸ்ட்ரைக் ப்ரைஸை வந்து செலக்ட் பண்ணுறது அப்படிங்கிறத பற்றி நான் உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். ஸோ இப்போது நம்ம வந்து 23,650 call and put option வந்து எடுத்திருந்தோம். ஸோ அப்படி எடுத்து பார்க்கும்போது நமக்கு ப்ரீவியஸ் க்ளோஸ் செட்டில்மெண்ட் ப்ரைஸ், ஓகேங்களா, ரெண்டுமே வந்து பார்த்திங்கன்னா 188 கால் ஆப்ஷன், 188 வந்து புட் ஆப்ஷன் வந்து இருந்தது. ஸோ that நம்ம வந்து இந்த ஸ்ட்ரைக்கை வந்து சூஸ் பண்ணிக்கிறோம். 23,650 அப்படிங்கிற ஸ்ட்ரைக்கை வந்து சூஸ் பண்ணிக்கிறோம். ஸோ அதில் நம்ம கேல்குலேஷன்ஸில் எப்படி இண்டிகேட்டரில் வந்து எப்படி பர்ஃபார்ம் பண்ணியிருக்கு அப்படிங்கிறத பார்ப்போம். ஸோ நம்ம வந்து ஸ்ட்ரைக் ப்ரைஸை வந்து சூஸ் பண்ணிக்கிறோம். ஓகேங்களா? ஸோ இந்த ஸ்ட்ரைக்கில் வந்து பார்த்திங்கன்னா நான் ஏன் அந்த ஸ்ட்ரைக்கை வந்து சூஸ் பண்ணியிருக்கிறேன் அப்படின்றது ரீசன் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு ரெண்டு ப்ரீமியமும் வந்து சேமாக இருக்கிறாங்காட்டிக்கும் நான் அந்த ஸ்ட்ரைக்கை வந்து சூஸ் பண்ணுறேன். இப்போ இதில் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு வந்து மார்னிங் எடுத்ததுமே இன்றைக்கி ஸ்லைட்டாக கேப் அப்பில் ஓப்பன் பண்ணால் அப்புறமா வந்து பார்த்திங்கன்னா 50 பாயிண்ட்ஸ் வந்து நெகட்டிவ்லுக்கு கொண்டு வந்துட்டோம். கொண்டு வந்ததுக்கப்புறம் ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா நம்ம பிபி லெவலுக்கு கீழே வந்து வந்துருச்சு. இங்கேருந்து வந்து நல்ல ஒரு செல்லிங் வருது. ஓகேங்களா? ஸோ இந்த லெவலில் வந்து பார்த்திங்கன்னா சப்போர்ட் எடுக்குது. அதே மாதிரி புட் ஆப்ஷனும் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு இங்கேருந்து மேலே போகுது, ஒரு கன்சல்டேஷன் போட்டு மறுபடியும் இந்த லெவலில் வந்து ரெஸ்பெக்ட் எடுக்குது. ஸோ இந்த கேண்டில் பார்த்தீங்கன்னா புட் ஆப்ஷனில் ரிவர்சல் வருது, கால் ஆப்ஷனில் இங்கே சப்போர்ட் வருது. ஓகேங்களா? ஸோ இங்கேருந்து வந்து பை பண்ணி ஃபஸ்ட் டார்கெட்டாக வந்து பார்த்திங்கன்னா நம்ம பிபி லெவலு, செகண்ட் டார்கெட்டாக வந்து பார்த்திங்கன்னா R1. ஓகேங்களா? இது வந்து S1 support level. So அதே மாதிரி கால் ஆப்ஷன் வந்து பார்த்திங்கன்னா பை ஆகிட்டு ரெசிஸ்டன்ஸ் வரைக்கும் போச்சு. புட் ஆப்ஷனும் வந்து பார்த்திங்கன்னா ரெசிஸ்டன்ஸ் 1லேருந்து ஃபால் ஆகிட்டு S1 வரைக்கும் வருது. ஓகே, ஸோ இன்றைக்கி வந்து ஒரு ஒரு நாளைக்கும் ஒரு ஒரு ப்ரீமியம் வந்து இருக்கணும் அப்படிங்கிற ஒரு கட்டாயம் இருக்குது. ஸோ இன்றைக்கி ஃப்ரைடே. ஸோ இன்றைக்கி வந்து யூஸ்வலாக வந்து பார்த்திங்கன்னா 250 ரூபா வந்து ப்ரீமியம் வந்து இருக்கணும். ஸோ இந்த இடத்துல 250 அப்படிங்கிறது நான் எதை மீன் பண்ணுறேன் அப்படின்னா இந்த R1 அந்த லெவல் வந்து பார்த்திங்கன்னா 250 இருக்கணும். ஓகேங்களா? 250 இல்லை. ஓகே, ஸோ அப்போது நமக்கு வந்து ப்ரீமியம் வந்து குறைவாக இருக்குது. ஸோ அப்போ வாலட்டிலிட்டிக்குள்ளே இருக்கும் அப்படிங்கிறது மார்க்கெட் வந்து மீன் பண்ணுது. ஸோ ஈவன் இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா RBI பாலிசியும் இருந்தது. ஓகேங்களா? ஸோ அதனால் மார்க்கெட் வந்து நமக்கு அந்த ப்ரீமியத்தை வந்து ரெஸ்பெக்ட் பண்ணணும். ஸோ that market வந்து புட் ஆப்ஷன் வந்து நமக்கு ரெஸ்பெக்ட் பண்ணியிருக்குது. ஸோ அடுத்தது வந்து நமக்கு கால் ஆப்ஷனும் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு ரெஸ்பெக்ட் பண்ணணும். அது இன்னும் எக்ஸ்பைரிக்கு வந்து இன்னும் 4-5 நாள் டைம் இருக்கிறதுனால அது வந்து ரியாக்ஷன் வந்து கொடுக்கும். அடுத்தடுத்த நாளில் வந்து எப்படி ரியாக்ஷன் வந்து கொடுக்குது அப்படிங்கிறத பற்றி தெளிவாக வந்து பார்ப்போம். ஓகேங்களா? ஸோ டெய்லி நம்ம வந்து எஜுகேஷ்னலாக நம்ம கொடுக்குறோம். ஸோ இன்ட்ரெஸ்ட் இருக்கிறவங்க இந்த வீடியோவோட டிஸ்கிரிப்ஷனில் Telegram link and WhatsApp link வந்து கொடுத்துருக்கேன். கான்டாக்ட் பண்ணி கோர்ஸை பற்றி டீட்டெயிலாக வந்து கேட்டு தெரிஞ்சுக்கோங்க. ஸோ இப்போது கால் ஆப்ஷன் வந்து பார்த்திங்கன்னா ரெசிஸ்டன்ஸ்லேருந்து ஃபாலோ ஆகுது. அட் the same time வந்து புட் ஆப்ஷனும் S1லேருந்து பை ஆகிட்டுருக்கு. ஓகே, இங்கேருந்து பை ஆகுது. ஸோ ஒன்ஸ் ஒரு லெவலை வந்து பிரேக் அவுட் ஆனதுக்கப்புறமா இன்னைக்கு இருக்க வேண்டிய ப்ரீமியத்தை வந்து கொண்டு வந்து கொடுத்துட்டான். ஓகேங்களா? ஸோ இதுதான் இன்ட்ராடேவுக்கான ஒரு செட்டப். ஓகேங்களா? ஸோ இது இண்டிகேட்டரு. நம்ம கோர்ஸை வந்து நம்ம அப்படியே இண்டிகேட்டர் நம்ம வந்து கன்வெர்ட் பண்ணியிருக்கிறோம். ஸோ இந்த இண்டிகேட்டர் எப்படி யூஸ் பண்ணுறது, அது வந்து என்ன டீட்டெயில், அதை பற்றி டீட்டெயிலாக வந்து நீங்கள் இந்த வீடியோவோட டிஸ்கிரிப்ஷனில் டெலிகிராம் லிங்க் கொடுத்துருக்கேன். ஸோ வேணுங்கிறவங்க டீட்டெயிலாக வந்து கேட்டு தெரிஞ்சுக்கோங்க. ஸோ நம்ம வந்து இந்த எஜுகேஷ்னல் கண்டென்ட் வந்து வியா கூகுள் மீட் வழியாக நம்ம வந்து லைவ் ட்ரேடும் இதுவும் வந்து கொடுக்குறோம். கிளாஸஸும் வந்து கூகுள் மீட் வழியாக கொடுக்குறோம். இந்த வீடியோவோட டிஸ்கிரிப்ஷனில் Telegram link and WhatsApp link வந்து கொடுத்துருக்குறேன். வேணுங்கிறவங்க டீட்டெயில் வந்து கேட்டு தெரிஞ்சுக்கோங்க.